பஞ்சத்தை போக்க வந்தவர்களுக்குத்தான் பதவி. விழுப்புரம் பொறுப்பு விவகாரத்தில் திமுக தொண்டர்களின் மனக்குமுறல். கோஷ்டி அரசியலில் ஊக்கப்படுத்தும் திமுக தலைமை. விழுப்புரம் மாவட்ட பொறுப்பாளராக அமைச்சர் இ.வி. வேலு நியமனம் செய்யப்பட்டதாக சமூக வலைத்தளங்களில் பரவும் தகவல் தமிழக அரசியல் வட்டாரத்தில் பெரும் விவாதத்தை கிளப்பியுள்ளது. இத்தகவலை விழுப்புரம் மத்திய மாவட்ட செயலாளர் லட்சுமணனின் ஆதரவாளர்கள் முனைப்புடன் செயல்படுகிறார்கள். ஆனால் இதுவரை தமிழ்நாடு அரசு தரப்பிலோ அல்லது திமுக தலைமையிலோ வேலுவை மாவட்ட பொறுப்பு அமைச்சராகவோ தேர்தல் பொறுப்பாளராகவோ நியமித்ததாக எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகவில்லை என்பதுதான் உண்மை நிலை. கடந்த மே 14ஆம் தேதி அன்று சென்னையில் இவ்வேலு அவரது ஆழ்வார்பேட்டை இல்லத்தில் சந்தித்த விழுப்புரம் மத்திய மாவட்ட பொறுப்பாளர் லட்சுமணன் மற்றும் ஒன்றிய நகர நிர்வாகிகள் வேலுவை சந்தித்த போது, வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு என்னை மண்டல தேர்தல் பொறுப்பாளராக நியமித்துள்ளனர் என்று வேலு வாய்மொழியாக தெரிவித்ததாக கூறப்படுகிறது. லக்ஷ்மணின் ஆதரவாளர்கள் விழுப்புரம் மாவட்ட பொறுப்பு அமைச்சர் வேலு என்று என சமூக வலைத்தளங்களில் தீவிரமாக பதிவு செய்து வருகிறார்கள். வேலுக்கு விழுப்புரம் மாவட்ட பொறுப்பு அமைச்சர் என்று திமுக அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி சார்பில் விழுப்புரம் கலைஞர் அறிவாலயத்தில் இன்று நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவிற்காக வைக்கப்பட்ட பிளக்ஸ் போர்டுகளிலும் விழுப்புரம் மாவட்ட பொறுப்பு அமைச்சர் அவரது புகைப்படத்தையும் இடம்பெற்றிருந்தது. திமுகவின் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதிகாரப்பூர்வ அறிவிப்பின்றி பொதுவெளியில் ஒருவரை பொறுப்பு அமைச்சர் என குறிப்பிடுவது கட்சிக்குள்ளேயே சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. லட்சுமணன் மற்றும் அவரது ஆதரவாளர்களின் இச்செயல் திமுக தலைமைக்கு தேவையற்ற சர்ச்சையையும் டேமேஜையும் ஏற்படுத்துவதாக கூறப்படுகிறது. 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு திமுக தலைமை தமிழகத்தை 7 மண்டலங்களாக பிரித்து ஒவ்வொரு மண்டலத்திற்கும் ஒரு தேர்தல் பொறுப்பாளரை நியமிக்க திட்டமிட்டுள்ளது. இந்த பட்டியலில் வேலு பெயரும் பரிசீலனையில் உள்ளது. ஆனால் இந்த மண்டல பொறுப்பு மாவட்ட பொறுப்பு அமைச்சர் என்ற ரீதியில் லட்சுமணன் டீம் மூலம் பரப்பப்பட்டு வருகிறது. மத்திய மாவட்ட பொறுப்பாளர் லட்சுமணன் வேலுவை வைத்து தேர்தலில் செலவையும் பார்த்துக் கொள்ளலாம், கடனையும் அடைத்து விடலாம் என்ற நோக்கத்தில் செயல்படுவதாக கூறப்படுகிறது. கோஷ்டி அரசியல் விழுப்புரத்தில் நீர் பூத்த நெருப்பாக புகைந்து கொண்டிருக்கிறது. எப்பொழுது இது விஸ்வரூபம் எடுக்கும் என்று தெரியவில்லை.